Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான diml தான் பார்க்க போகிறோம். இது வந்து நேற்று நைட்டு என்ன டிஃபன் செய்கிறதுன்னு யோசிச்சே இருந்துட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து சாண்ட்விச் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாண்ட்விச் செஞ்சுட்ருக்கோம். சீஸ் பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட் வாங்கினாலே வந்து அதுவே ரேட் அதிகம். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒன்று ஒன்று வச்சுட்டோம் அப்படின்னா கரெக்டாக வந்து அதில் மொத்தமே வந்து 5 இருக்குன்னு நினைக்கிறேன். 5ஓ 6ஓ தான் இருக்கும். அதனால் அதுவே பண்ண முடியாமல் போயிடும். இது பார்த்திங்கன்னா எங்கள் வீடு தெரு ஃபுல்லாகவே நோண்டி வச்சுருக்காங்க. நோண்டி வச்சுட்டு ஃபுல்லாகவே அந்த பெருசாக அந்த கொண்டு போகிறாங்க பாருங்கள், அதை தான் உள்ளே வச்சு இப்போ தான் மூடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அந்த சாண்ட்விச் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீட்டில் செய்யறது ஓகே, கொஞ்சம் காஸ்ட்லியான பொருள் வாங்கினாலுமே ஆனால் திருப்தியாக நம்ம சாப்பிட்றோம். அதாவது காஸ்ட்லியான பொருள் என்ன சொல்கிறேன்னா சீஸ் சொல்கிறேன், ப்ரெட்டு கம்மி தான், அதே போல் பட்டர், மற்றபடி வந்துட்டு காய்கறிகள் நம்மளுடைய விருப்பம் அப்படின்றத நம்ம ஃபுல்ஃபில்லாக சாப்பிட்றலாம். அந்த மாதிரி வாங்கி செஞ்சுட்டு காலையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்து கொஞ்சம் நாள் ஆகுது. அதை நான் வேக வைக்கணும் வேக வைக்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் விட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு, சரி வேக வச்சிடலாம்னு சொல்லிட்டு அதை தனியாக எடுத்து வேக வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு 11 மணிக்கெலாம் கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. அதுக்கப்புறம் காலையில் டெய்லி லியோ ரோலக்ஸ் ரெண்டு பேரையுமே எடுத்து கொஞ்ச நேரம் விளையாட விட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்து உள்ளே விடுறது. அப்படி இல்லை அப்படின்னா ஈவினிங்காக வந்துட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வெளியே விடுறது. இப்போ வந்து ரெண்டு பேரும் நல்லா பறக்கிறாங்க அப்படின்றதால ஃபேன்லாம் ஆஃப் பண்ணிட்டு தான் எடுக்கிறது. மோஸ்ட்லி வந்து எடுக்க மாட்டோம், எப்பயாவது ரொம்ப இவங்க கத்துற மாதிரி இருக்குது அப்படின்னா மட்டும்தான் எடுக்கிறது. ஸோ இதில் வந்துட்டு மேலே இருக்கிறது தான் வந்துட்டு லியோ பெரியவன், கீழே இருக்கிறது வந்துட்டு ரோலெக்ஸு. சாரி, ரோலெக்ஸ் தான் பெரியவன், லியோ வந்து சின்னவன். சாரி, லியோ தான் வந்துட்டு, லியோ பெரியவனா சின்னவனாடா? லியோ சின்னவன். அவன் தான் வந்து மடியில் இருக்கிறது. அவனுக்கு இன்னும் ரெக்கையை கழட்டல. ரோலெக்ஸ் தான் மேலே விளையாடிட்டு இருக்குது. அவர் தான் ஃபுல்லாக வந்து பறப்பார். அவர் வந்துட்டு அப்படி நம்ம திறந்து விட்டுட்டோம் அப்படின்னா கீழெல்லாம் வர்றது கிடையாது, ஃபுல்லாக மேலே அப்படியே பறந்து போய் கூண்டுலேயே போய் நின்னுறது. இவர் வந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படி அந்த கழுத்துக்கிட்ட இப்படி பண்ணோம் அப்படின்னா அவருக்கு சுகமாக இருக்கும். அதனால அப்படியே சாஞ்சி தூங்குறது, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்புறம் மேலே விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்துட்டு இந்த நகைக்கடை ஓனர் மாதிரி ஒருத்தர் உட்காந்துருக்காருல்ல, அவர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ருத்ராட்சம் இது வச்சு ஒரு செயின் மாதிரி போட்டிருந்தாங்க. அது கூட ஒரு செயின், இன்னொரு தனியாக ஒரு ருத்ராட்சம் இப்படின்னா பெருசாக அதிகமாக போட்டிருக்க மாதிரி தெரியுது. அந்த கொட்டை அந்த ருத்ராட்சம் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் போயிட்டு ரெண்டு பேருமே வந்து வாயில் அழகாக கடிப்பாங்க. அந்த அளவுக்கு ஹெவியாக கடிக்க மாட்டாங்க, இருந்தாலும் கடித்து விளையாடுறது அவங்களுக்கு ஒரு வழக்கம். அங்கே விட்டுட்டு நம்ம மேலே ஏறணும்னாலும் நம்ம மேலே ஏறி போயிட்டு என்னோடய சரடு இல்லை செயின் ஏதாவது கடிக்கிறது, அப்படி இல்லைன்னா கையில் இருக்கிற இந்த மோதிரத்தை கடிக்கிறது, இதுதான் வேலையே. உள்ளே கூண்டில் விட்டாலுமே அந்த கூண்டுக்கு வந்து ஒரு ஹூக் மாதிரி போட்டிருக்கும், அதை கடிக்கிறது. இப்படி தான் இந்த குழந்தைங்க விளையாடுறதுனா இதுதான் நம்ம பார்த்து கொஞ்சம் அப்படியே சந்தோஷம். இப்போல்லாம் வந்து கொஞ்சம் விசில் மாதிரி விட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் காலையில் எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா இவங்க எல்லாருக்குமே பழைய சாதம் இருந்துச்சு. எனக்கு பார்த்திங்கன்னா கோதுமையில் வந்துட்டு சூப்பரான ஒரு டிஷ் இதை நான் ட்ரை பண்ணேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷே தேவை கிடையாது, அப்படியே சாப்பிட்லாம். கோதுமை, அரிசி மாவு, ரவை, அதுக்கப்புறம் இஞ்சி, பச்சை மிளகா, சீரகம், மிளகு எல்லாமே போட்டு தண்ணியாக கரைச்சி ஒரு மணி நேரம் விட்டு அதுக்கப்புறம் தோசை சுட்டோன்னா செம்மையாக இருக்கும். இன்றைக்கி கிளைமேட் ஓகே தான், ரொம்ப வெயில்லாம் தெரியல, கொஞ்சம் இருட்டிட்டு வந்துச்சு. கண்டிப்பாக இந்த சென்னையில் அது எங்கள் ஏரியாவில் மழை பெஞ்சிரும் நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். தூறல் போட்டதோடு சரி, லைட்டாக அது கூட ரொம்ப லைட்டாக தண்ணியை மட்டும் தெளித்து விட்டுட்டு இங்கே வானம் வந்து ஏமாற்றிட்டு போயிடுது. அதனால் இவன் வந்து என்ன பண்ணுறான், கொஞ்சம் ஷெடியூலுக்கு எங்கேயும் வெளியே போக முடியல. எல்லா இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஊருக்கு போயிட்டாங்க. அதனால் இவங்க விளையாண்டா இவங்க ரெண்டு பேர், அப்படி இல்லைன்னா வந்து வீட்டில் டிவி பார்க்கறது இதுதான் வேலை. இவன் என்ன பண்ணான்னா இப்போல்லாம் வந்துட்டு இந்த லெமனை புழிஞ்சு நன்னாரி சர்பத் மாதிரி போட்டு வச்சிடுறது, யாருக்கு வேணாலும் குடிங்க, என்ன வேணாலும் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த மாதிரி யாதவ் வந்துட்டு இந்த மாதிரி விஷயம் எல்லாமே எனக்கு எப்பயுமே ஹெல்ப் பண்ணுவான். நேற்று கூட பார்த்திங்கன்னா இந்த சாண்ட்விட்சுக்கு முக்கால்வாசி அவன் தான் ஹெல்ப் பண்ணான். எல்லாத்தையும் இந்த பட்டர்லாம் தடவி வச்சுடுவான், இந்த அந்த இதெல்லாம் எடுத்து வச்சு சீஸ்லாம் பிச்சு வச்சுட்டான் அப்படின்னா நான் எடுத்து எடுத்து ரெடி பண்ணுறதா. ஏன்னா அந்த இடத்துல ரொம்ப நேரம் நிற்கவும் முடிய மாட்டேங்குது. என்ன தான் வெயில் வந்து கிளைமேட் ரொம்ப கொஞ்சம் ஓகே அப்படின்னாலுமே அந்த புழுக்கம் நமக்கு நல்லாவே தெரியுது. இந்த ஊம வெயில் சொல்லுவாங்கள்ல, அது நல்லாவே இருக்குது. ஸோ இவன் வந்து அந்த லெமனை தான் போட்டுட்ருக்கான். டிவியும் அவ்வளோ மும்பரமாக பார்த்துட்ருக்கான். டிவியை பார்த்துட்டு அந்த லெமன் ஜூஸை போடுறான். இவன் அண்ணன் இருக்கான் பார்த்தீங்களா, இவன் உட்காந்துட்டே எல்லா வேலையும் வாங்கிறான். லெமன் ஜூஸ் போட்டு இவன் வைப்பான், நம்ம அது கூட போய் ஊற்றிக்க கூட மாட்டான். இங்கேருந்து ஏ போனீங்கன்னா கொஞ்சம் ஊற்றிட்டு வாடா அவனை சொல்கிறது, நான் அப்படி போனோமா எனக்கு கொஞ்சம் ஜூஸ் ஊற்றிட்டு வா அப்படின்னு சொல்கிறது. எந்த ஹெல்ப்புமே நம்ம அவன்கிட்ட இருந்து கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி தான் வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. அந்த வீட்டில் இருக்கிற ஃபஸ்ட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்குமா, இல்லை வந்து இவன் தான் இப்படி இருக்கானே. ஏன்னா நான் கேள்விப்பட்ட நிறைய பேர் வீட்லேயே வந்துட்டு பெரிய பசங்க கொஞ்சம் இப்படி தான் இருக்காங்க, சின்ன பசங்க எல்லாமே கொஞ்சம் ஸ்மார்ட்டாக அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறது, இந்த வேலை செய்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. ஸோ உங்கள் வீட்டில் எப்படி அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது இல்லாமல் ஏன்னா நான் வந்து குரு வந்து யோசிக்கிறது என்ன அப்படின்னா, அவன் வீட்டுக்கு வந்து ரெண்டு வீட்டுக்குமே அவன் தான் ஃபஸ்ட்டு பேரன். அதனால வந்து ரொம்ப செல்லம். அதனால் வந்துட்டு அப்போவே நிறைய செல்லம் கொடுத்ததால இப்போ அப்படி இருக்கானோ அப்படின்ற மாதிரி நான் அப்பப்போ வந்து என்னையே நான் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறேன். ஆனால் இப்போல்லாம் கொஞ்சம் சத்தமாக போட்டு சத்தமாக பேசி அவனை வேலை வாங்கிறது. சக்கரை வேறு காலி வச்சு அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா, அதுக்கப்புறம் நன்னாரி சர்பத்தில் இருக்கிற ஸ்வீட்டே கொஞ்சம் கரெக்டாக இருந்துச்சு பாருங்கள். அவனே பண்ணான், அவனே கட் பண்ணான், அவனே புழிஞ்சா சர்க்கரையை போட்டான், ஏற்கனவே தண்ணியை கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் சில்லுன்னு வச்சுட்டான், அவனே கலந்தான், அவனுக்கு கொஞ்சம் ஊற்றிட்டான். இப்போ கேட்குறான், குருகிட்ட கேட்குறான், அண்ணா அவனுக்கு வேணுமா அப்படின்ட்டு. அவன் வேணான்ட்டான். சரி ஓகேன்னு எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டான். அவன் நீ கொஞ்சம் குடிமா அப்படின்னு சொன்னான். எனக்கு வந்து ரொம்பவும் வேணான்ட்டு நான் கொஞ்சம் குடிச்சிட்டு வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா நான் வீட்டில் செஞ்ச ஸ்வீட்டு பன்னீர் வாங்கிட்டு வந்தோம். நாங்கள் வடபழனியில் வந்து எப்பயுமே வந்து லஸ்ஸி வாங்குவோம், இது நெய் வாங்குவோம். அந்த இடத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கோவா, ஸ்வீட்லெஸ் கோவா, பன்னீர் இதெல்லாமே வந்து ரேட் கம்மியாக இருக்கும். அங்கே தான் வாங்கிட்டு வந்து அந்த பன்னீர் வச்சு நான் ஒரு ஸ்வீட் செஞ்சேன். செம்மையாக இருக்குது. அது எப்படின்னா பால்கோவா டேஸ்ட்டில் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, சூப்பராக வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மத்தியானம் வந்து மழை பெய்யுமா, தூறல் வேறு போட்டுச்சு. சரி தேவையில்லாமல் வந்து நம்ம துணியை காய வச்சு அப்புறம் எதுக்குன்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 4 மணி வரைக்கும் இப்படி தான் இருந்துச்சு. பக்கத்து வீட்டிலலாம் போட்டு காஞ்சே முடிஞ்சிருச்சு. இவனை சொன்னால் இருமா தூறல் போடுது, நான் அப்புறம் காய வைக்கிறேன் அப்புறம் காய வைக்கிறேன் அப்படின்ட்டான். இப்போ காய வைடா அப்படின்னா சரி முதல்ல நான் செடிக்கு தண்ணி ஊற்றிடுறேன் அப்படின்னு சொல்லி செடிக்கு தண்ணி ஊற்றினா, இதுவே வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நான் வந்து காலையிலையும் தண்ணி ஊற்றுறேன், ஈவினிங்கும் தண்ணி ஊற்றுறேன். அதுலேயே லைட்டாக வாடிடுது பாருங்க, எல்லாமே வாடிடுது. நம்ம ரெண்டு வேளையுமே ஊற்றியே வாடுது. இன்றைக்கி காலையிலையும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி ஊற்றியாச்சு, ஆனாலுமே ஃபுல்லாகவே வாட்டம் ஆயிடுச்சு. அது இல்லாமல் இந்த சோளம், இது ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க அது சோளம் தான் அப்படின்னு சொல்லிட்டு, சோளம் நிறைய தண்ணி எடுத்துக்குமோ, அதாவது தண்ணி நிறையா அப்சர்வ் பண்ணியுமே. ஏன்னா தண்ணி அது உறிஞ்சுறதால இந்த பார்த்திங்கன்னா பப்பாளி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பப்பாளி மட்டும் இருக்கும்போது தண்ணி ஊற்றினாலே அது 2 நாள் ஒரு நாள் சப்போஸ் நான் மிஸ் பண்ணிட்டேன், ஒரு வேளை மிஸ் பண்ணிட்டேன்னா கூட அது நல்லா அந்த இலை வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். இப்போ காலையில் ஊற்றிட்டு ஈவினிங் ஊற்றாமல் அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா பப்பாளி மட்டும் நல்லா வாடிடுது. அப்போ ஃபுல்லாகவே அந்த சத்து தண்ணி எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த சோளம் உறிஞ்சிக்குமா. சோளம் வளர்த்தா தான் நமக்கு தெரியும், அதுவாக வளர்றதால எனக்கு ஒன்றும் தெரியல. இருந்தாலும் நான் நிறைய தண்ணி ஊற்றுறேன். அதே போல் அந்த சாப்பாடு கலைஞ்ச தண்ணி, அதுக்கப்புறம் வந்துட்டு காய்கறி கட் பண்ணது, அதை நைட்டு தண்ணியில் போட்டு ஊற விட்டுட்டு நெக்ஸ்ட் டே ஊற்றுறது, இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு ஊற்றிட்டுருக்கேன் அந்த சோளத்துக்கு மற்ற எல்லா செடிக்குமே. ஸோ அதனால் எனக்கு நல்ல ஊட்டமாக தான் வளர்ந்துட்டுருக்கு. எல்லா செடியுமே நல்லா தலை தலைன்னு வளர்ந்துட்டுருக்கு. கிளைமேட் ஆனால் சூப்பராக இருக்குது. இந்த வெளியில் நல்லா காற்றடிக்கிறது, கிளைமேட் பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மதியம் கொஞ்சம் நிறைய வேலை இருந்துச்சு எனக்கு. நான் அந்த வந்து மேக்ஸி சுடிதார் தைச்சிட்ருக்கேன் ஒரு சாரியில். அதனால் என்னால் வீடியோ இன்றைக்கி லேட்டாக தான் போஸ்ட் பண்ண முடிஞ்சிச்சு. மதியத்துலேயே போடலாம்னு பார்த்தா அதுக்கப்புறம் இல்லை வீடியோ வந்துட்டு இந்த இன்றைக்கி எடுத்து நாளைக்கு போடலாம்னு பார்த்தேன். ஆனால் ரெகுலராக போடுறோன்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம அதை வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்து போட்டுருந்தேன். ஸோ ஃபுல்லாக இவன் தான் தண்ணி ஊற்றுறான். காலையில் அவன் ஊற்றிடுவான், ஈவினிங் வந்து இவன் ஊற்றுவான். இல்லை சில சமயம் ரெண்டு பேருமே அங்கே இருக்காங்க இல்லை வேறு வேலையாக இருக்காங்கன்னா நான் ஊற்றிடுவேன். அதுக்கப்புறம் துணியை நான் இப்போவே காய வச்சிருவா அப்படின்னு கேட்டான். ஒரு மாதிரி இருக்கேன், நான் காலையிலேருந்து இப்படி தான் சொல்லி வச்சுக்கேன், இப்படியே போடு, எனக்கு தெரிஞ்சு மழை பெய்யாது, கொஞ்சம் வெயில் தெரியுது, கொஞ்சம் நேரம் போடு, அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்து ஒரு அவசரமாக ஒரு வேலைக்கு போகிறேன். நான் எங்கடா போகிறேன்னா மேலே போகிறேன், மேலே மாடிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 துணியை மட்டும் காய வச்சுட்டு அவன் கடகடன்னு போயிட்டான். ஸோ இன்றைக்கி vlog இப்படி தான் போகுது. பசங்க வீட்டில் இருந்தாலும் நம்மளே செஞ்சிடலாம் போல், இவங்களை வேலை வாங்கி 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 அதிலே பாதி எனர்ஜி போயிடுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.